பழந்தமிழ் இலக்கியங்களில் கல்வி சிந்தனைகள் என்ற பெயரில் மொழிபெயர்க்கப்பட்ட நூலை தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் மு பெ சாமிநாதன் வெளியிட தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை செயலர் திருமதி வே அமுதவல்லி பெற்றுக்கொண்டார். பேராசிரியர் தனிநாயகம் அடிகளாரின் Education Thoughts in Ancient Tamil Literature என்னும் ஆங்கில நூலின் தமிழ் மொழிபெயர்ப்பு சென்னை தரமணியில் உள்ள உலக தமிழ் ஆராய்ச்சி நிறுவனத்தின் தொல்காப்பியர் ஆய்வு இருக்கையில் மேற்கொள்ளப்பட்டது. சிந்துவெளி பண்பாட்டின் ஆய்வாளரும் உலக தமிழ் ஆராய்ச்சி நிறுவன தலைவருமான பாலகிருஷ்ணன் இந்த நிகழ்விற்கு தலைமை வகித்தார். உலக தமிழ் ஆராய்ச்சி நிறுவன இயக்குனர் கோபிநாத் ஸ்டாலின் அவர்கள் வரவேற்றார். நிகழ்வில் பேராசிரியர்கள், ஆய்வாளர்கள், மாணவர்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
பேராசிரியர் தனிநாயகம் அடிகளார் அவர்கள் எழுதிய பழந்தமிழ் இலக்கியங்களில் கல்வி சிந்தனைகள் என்ற நூல் ஒரு சாதாரண ஆய்வு அல்ல. பண்டைய தமிழர் நாகரிகத்தின் கல்வி மரபையும் அதன் சமத்துவ பண்புகளையும் உலகம் முழுவதும் எடுத்து சொல்லும் வரலாற்று சான்றிதழாகும். இந்நூல் பேராசிரியர் தனிநாயகம் அடிகளார் அவர்கள் லண்டன் பல்கலைக்கழகத்தில் முனைவர் பட்டத்திற்காக மேற்கொண்ட Educational Thought in Ancient Tamil Literature என்ற ஆங்கில ஆய்வின் தமிழ் வடிவமாகும். இது கிமு அறுநூறு முதல் கிபி முன்னூறு வரை பண்டைய இந்தியாவில் நிலவிய கல்வி சங்க இளைய இலக்கியங்கள், சமஸ்கிருதம், பாலி இலக்கியங்கள், கல்வெட்டுக்கள், அகழ்வாய்வு தரவுகள், கிரேக்க மற்றும் லத்தீன் ஆதாரங்கள் போன்றவற்றை அடிப்படையாக கொண்டு ஒப்பீட்டு கல்வி மற்றும் சமூகவியல் கல்வி பார்வையில் மேற்கொள்ளப்பட்டு பண்டைய தமிழர் கல்வி மரபின் ஆழத்தையும் அகலத்தையும் வெளிப்படுத்துகிறது.